அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று நம் Srigokulam சேனலில் 2025 ஆனி மாதத்தில் சிம்மராசி பலன்களை பற்றி இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் 15 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆனி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஜூலை 16 2025 புதன்கிழமை வரைக்கும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது நடந்துட்டு வருது. மேஷத்தில் சுக்கிரன், மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு ஜூன் 30ஆம் தேதி அன்றைக்கி சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு ஜூன் 23ஆம் தேதி அன்னைக்கு புத பகவான் பயிற்சி ஆகிறாரு. சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த மாதத்தின் கிரக நிலைமைகள். இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு உத்தமமான ஸ்தானத்தில் நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்றதுனாலையும், அதே மாதிரி அவர் போன வீட்டுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு வராருன்றதுனாலையும் பரிவர்த்தனை ராஜயோகமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. அதிலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே உத்தமமான ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. காரணம், நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் 11ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனம் வீட்டில், அதாவது புதனுடைய வீட்டில் சூரிய பகவான் குரு பகவானுடன் பயிற்சி ஆகிறாரு. அதனால் ஒரு நல்ல உத்தமமான மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. நம்மளுடைய ஆசைகள், அதாவது நியாயமான தர்மமான ஆசைகள், வேண்டுதல்கள், சங்கல்பங்கள் இது மாதிரி ஏதாவது நமக்கு இருந்திருக்கு அப்படின்னா அந்த ஆசைகள் சங்கல்பங்கள் இந்த மாதம் நமக்கு நிச்சயமாக நடைபெறும். அதே மாதிரி அதீதமான பண வரவுகளை எட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் பார்க்கப்படுறது. காரணம், லாபஸ்தானம் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது 11ஆம் வீட்டுக்கு. அந்த 11ஆம் வீட்டிற்கு நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சூரியன் குருவோட, அதாவது பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு கூட சேர்றாருன்றதுனால ஒரு நல்ல பண வரவுகளை எட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது நமக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ராசியிலே 2ஆம் அதிபதியாகவும் 11ஆம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத பகவான், அதாவது இரண்டுமே தனஸ்தானம் தான், வருமானஸ்தானம் தான். 2 அப்படிங்கிறது தனஸ்தானம், 11ங்கிறது வருமானஸ்தானம். அப்படிப்பட்ட இரண்டு தனஸ்தானங்களுக்கு கூடிய அதிபதி புத பகவான் நம்மளுடைய ராசிக்கு வராருன்றதுனால நிச்சயமாக ஒரு நீங்கள் எதிர்பாராத பண வரவு அப்படிங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக வரும். ஒன்று. அடுத்தது அதே சிம்மத்தில் செவ்வாய், அதாவது 4ஆம் அதிபதியாகவும் 9ஆம் அதிபதியாகவும் மாத்ருகாரகன் பித்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவாள். 4ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்திற்கும் அப்படிப்பட்ட ஒரு மாத்ரு பித்ருஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் நம்மளுடைய ராசிநாதனிலே இருக்காருன்றதுனால தாய் தந்தையினால் நமக்கு வந்து நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுறது. வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் பார்க்கப்படுறது. ஏன்னா 4 அப்படிங்கிறது இந்த மாதிரி வீடு மனை வாகனங்கள் இதை குறிக்கக்கூடிய இடமாக உண்டு பார்க்கப்படுற ஒரு இடம். அந்த அதிபதியாகவும் சரி, அதே மாதிரி பூமிகாரகனாக வந்து செவ்வாயை சொல்லுவாள். அப்படிப்பட்ட செவ்வாயும் நம்மளுடைய ராசியிலே உட்கார்ந்துருக்காரு. அதுவும் 2ம் 11க்கும் அதிபதியான புதன் கூட உட்கார்ந்துட்டுருக்காருன்றதுனால நிச்சயமாக இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் பார்க்கப்படுற ஒரு மாதம் ஒன்று. சிம்மம் பொறுத்தவரை பொதுவாக இந்த சனி பெயர்ச்சி ராகு கேது பயிற்சிலாம் அவ்வளோ நல்லா இல்லை. பட் ஆனால் இருந்தாலும் அவங்கவங்க சுயஜாதகத்தில் இந்த கிரகங்கள் நல்ல இடத்தில் இருக்கும் பட்சத்தில், தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதனால் வர பிரச்சனைகள் பெருசாக வராது. இந்த கோச்சார ரீதியான பெயர்ச்சிக்காக வரக்கூடிய பிரச்சனைகள் பெரிய அளவில் எதுவும் வராது. அதனால் ராகு கேது சனி பெயர்ச்சி ஆயிருக்குன்றதுனால எந்த பயமும் வேண்டாம். அடுத்தது 7ஆம் வீட்டில் ராகு, 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரர் 8ஆம் வீட்டில். அதனால் கணவி மனைவிக்குள் அந்யோன்ய பந்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி ஆகும். தேவையில்லாத பிரச்சனைகள், சந்தேகங்கள், மறைவுகள், இந்த மாதிரியான விஷயம் வந்து நடக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுறது. அன்வான்டான பேச்சை வந்து கம்மி பண்ணிக்கோங்க ஃபேமிலிஸில் இருக்கிற எல்லாருமே. அதே மாதிரி மேக்ஸிமம் யாரும் யாரையும் சந்தேகப்படாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சந்தேகத்தினால தான் இந்த வருடம் வந்து கணவி மனைவிக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வந்துடும். அது பொதுவாக இந்த ஒரு வருட 2 வருட காலமும் வந்து சிம்ம ராசிக்கு வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும் இந்த பர்பஸ் மட்டும். அது அப்பப்போ கிரக நிலைமைகள் மாற மாற நம்மளுடைய சுயஜாதகத்தில் தசாபுக்திகள் மாற மாற அது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். பட் ஆனால் இது பொதுவான ஒரு பலன் அப்படின்றதுனால கொஞ்சம் உஷாராக இருக்கிறதும் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது. அடுத்தது 9ஆம் வீட்டிலிருந்து 10ஆம் வீட்டுக்கு சுக்கிர பகவான் அவருடைய சுய வீட்டுக்கு அவர் வந்து போகிறாரு. அப்படின்றதுனால வியாபாரத்தில் ஒரு நல்ல வருமானத்தை எட்டி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். அதே மாதிரி ஒரு ப்ரமோஷன்ஸ் வந்து உங்களுக்கு வரும். அதே மாதிரி வேலை செய்கிற இடம் மாற்றுவீங்க. உங்களுடைய வேலை வந்து ப்ரமோஷனில் வேறு இடத்துக்கு உங்களை வந்து மாற்றுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சென்னையில் வேலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ப்ரமோஷனில் பெங்களூர் போகிறது, இல்லை பூனே போகிறதோ, மும்பை போகிறதோ, இந்த மாதிரியான அம்சங்கள், இல்லை ஃபாரின் போகிறதோ, இந்த மாதிரியான அம்சங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா 10ஆம் வீட்டில் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனே பயிற்சி ஆகிறாருன்றதுனால ஒரு நல்ல, அதாவது வேலை விஷயத்திலும் சரி வருமான விஷயத்திலும் சரி ஒரு நல்ல சாதகமான ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து பார்க்கப்படுறது. அதே மாதிரி 11இல் குரு பாக்யஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 11ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனாலையும் 7ஆம் பார்வையாக அவருடைய சொந்த வீட்டையும் பார்க்குறாரு, நம்மளுடைய 5ஆம் வீடு பாக்யஸ்தானத்தையும் பார்க்குறாருன்றதுனால பத்தாததுக்கு நம்மளுடைய ராசிநாதனும் இப்போது குரு கூட 11ஆம் வீட்டில் இருக்காருன்றதுனால நிறையா லக்கான ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நிறையா பாக்கியங்கள் உங்களுக்கு நடக்கும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களுக்கு இருக்கிற எல்லா ஆசைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து நமக்கு பார்க்கப்படுறது. இதே இந்த ஆனி மாதத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கான பலன்கள். அடுத்தது இந்த மாதம் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியே வர்றதுக்கு, இல்லை அந்த பிரச்சனையுடைய வீரியம் கம்மி ஆகிறதுக்காக நம்ம வந்து சூரிய நாராயணர் கோவிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை, பூஜை, ஆராதனைகள், அர்ச்சனைகள் பண்ணுறது உத்தமம். இல்லையா வீட்டிலேயே சத்யநாராயண பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே சூரியன்தான். அவர் கரெக்டாக வந்து ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு கூட சேர்ந்து நம்மளுடைய பாக்யஸ்தானத்தை பார்க்குறாரு, நம்மளோட 5ஆம் வீடை பார்க்குறாரு. அதனால் நமக்கு நிறையா பாக்கியங்கள் வரும். பொதுவாக பெருமாள் வந்து நிறையா பாக்கியங்களை தரக்கூடிய சுவாமியாக பார்க்கப்படுறவர் ஒன்று. அதே மாதிரி சத்யநாராயணர் அப்படிங்கிறது ஒரு விரதத்திலே ரொம்ப உத்தமமான ஒரு விரதமாக பார்க்கப்படுற ஒரு விரதம். அதனால் இந்த மாதிரியான சத்யநாராயண விரதங்கள் செய்வதோ, இல்லை வேறு எங்கேயாவது செய்கிறாங்க அப்படின்னு உங்கள் காதில் வந்ததுன்னா அங்கே போய் நீங்கள் கலந்துக்கிறதோ, இல்லைன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது பெருமாள் கோவிலில் போயிட்டு வரதோ, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நம்ம ரெகுலராக பண்ண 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 இந்த மாதம் ரொம்பவே சாதகமான ஒரு மாதமாக பார்க்கப்படும். அதே மாதிரி நம்ம வந்து வேதம் படிச்சுட்டு ரொம்ப வேதத்தில் சொல்லியிருக்கிற பிரகாரம், சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிற பிரகாரம் பூஜைகள், ஹோமங்கள், விரதங்கள், திருமணங்கள், கும்பாபிஷேகங்கள், இது மாதிரி எல்லா சுப நிகழ்ச்சிகளும் பண்ணிட்டு வரோம். அப்படின்றதுனால காலை நேரத்தில் ஜோசியம் பார்க்குறதுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்கும். அதனால் ஈவினிங்கில் ரெகுலராக பார்க்குறது உண்டு. அதனால் திருநின்ற ஊரில் இருக்கிறவா இல்லை மற்ற ஊரில் இருக்கிறவா கூட அப்பாயின்மெண்ட் பேஸில் நேரில் வந்து பார்த்துட்றா. நேரில் வந்தால் வந்து டக்குன்னு பார்த்துட்டு போயிடுறாங்க. பட் ஆனால் ஆன்லைன் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் ஒரு நாளுங்கிறது 2 நாளாக மாறுது. அதனால் மேக்ஸிமம் ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க. உடனே சொல்ல முடியலன்னா தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஒரு நாள் இல்லை 2 நாளில் மேக்ஸிமம் உங்களுக்கு சொல்லிவிடுவோம். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்த டேட்டில் டைமில் கரெக்டாக உங்களுடைய ப்ரெடிக்ஷன் உங்களை தேடி வரும். அந்த சுவாமியோட அனுகிரகத்தில் எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம். இதோட கன்னி ராசி பலனில் சந்திக்கலாம்.